ஹலோ வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, O R S அந்த ட்ரிங்க்ஸ், அதாவது வந்து எலக்ட்ராலிக் ட்ரிங்க்ஸ் அப்படின்வாங்க. சோடியம் பொட்டாசியம் கலந்த ஒரு கலவை. அது வந்து லிக்விடாகவும் இருக்குது, சால்ட் வடிவிலும் இருக்குங்க. இது என்ன பண்ணுவாங்க, இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, டாக்டர்ஸ் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் எதுக்கு பண்ணுவாங்க அப்படின்னா, உடம்புல வந்து நீர்ச்சத்து குறைபாடு, அதாவது வந்து ஒரு குழந்தைக்கோ பெரியவங்களுக்கோ பேதி ஆகுது, வாந்தி வருது, மயக்கமாக இருக்குது அப்படின்னா இது வந்து லேசான வெதுவெதுப்பான நீரில் கலந்து கொடுப்பாங்க. இந்த சால்ட்டை லிக்விடாகவும் இருக்குது, நம்ம வந்து பார்க்கலாம் மெடிக்கல் ஷாப்பில். இது வந்து இப்போ வந்து எஃப்எஃப்எஸ்சி, அதாவது இந்திய ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட், அவங்க வந்து வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இது அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் தரமாகவும் இல்லை அப்படின்றதுனால. இது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்கிற ஒரு இதுக்குள்ளே இது இல்லை கண்டிஷன். அதாவது வந்து இந்த அந்தந்த அளவுக்கு தான் மெஷர்மெண்ட் அதில் இருக்கணும், இதை தாண்டி நிறைய வந்து கெமிக்கல் இருக்குது, அதனால தான் வந்து இது தடை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. எந்த ஒரு ஊட்டச்சத்து பானத்துக்கும் வந்து ஓஆர்எஸ்ன்னு வந்து நீங்கள் லேபிள் ஒட்டாதீங்க அப்படின்னு இந்திய ஊட்டச்சத்து தர நிர்ணய ஆணையம் வந்து தடை போட்டிருக்காங்க, இந்திய அரசாங்கம் தடை போட்டிருக்காங்க. அதாவது வந்து இதுக்கு முழு காரணம் வந்து ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஆந்திராவை சேர்ந்த ஒரு சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டு. அவங்க வந்து இந்த O R S drinks வந்து அந்த அளவுக்கு நல்லது இல்லை, குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு ஏழு எட்டு வருஷமாக அவங்க வந்து போராடுறாங்க. அந்த போராட்டத்துக்கு கெ கிடைத்த வெற்றி தான். பேதி ஆகிற குழந்தைக்கும் வாந்தி ஆகிற குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி O R S drinks கொடுத்தா இது அதிகமாகுது அப்படின்னு அவங்க வந்து தன்னுடைய ஆய்வில் நிரூபிச்சிருக்கிறதாகவும் அவங்க வந்து ஏழு எட்டு வருஷமாக போராடி இந்த ஒரு தடை வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எந்த அளவுக்கு வந்து சரியா தவறா அப்படின்னு அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. ஏன்னா நம்ம டாக்டர்ஸும் இல்லை, அது டாக்டர்ஸுங்க தான் முடிவு பண்ணணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.